அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த ஜியோ பாலிடிக்ஸை நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதில் ரொம்ப முக்கியமான அப்டேட்டுங்க, அந்த அசர்பைசான் ஈரானுடைய சம்பவம். அப்படியே ஈரான் பாருங்கள், ரஷ்யானுடைய சம்பவம் வந்து அப்படியே கொஞ்சம் பரபரப்பின் உச்சமாயிடுச்சுங்க. அட என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கடைசியிலங்க கஸ்டோடியல் டெத்துங்க, அதாவது லாக்கப் மரணம். விசாரணைக்காக கூப்பிட்டு போகிறாங்க, இறந்து போயிட்டார். அதன் அடிப்படையில் தான் கடைசியில் இரு நாடும் கிட்டத்தட்ட வந்துருமோன்ற ஒரு பதற்றம் அளவுக்கு முத்தி போச்சு. நான் எங்கே சொல்லலைங்க, அங்கே சொல்லிகிட்டு இருக்கேன் நான். அசர்பைசான் ரஷ்யாவுடைய பிரச்சனையை சொல்லிகிட்டு இருக்கேன் நான். அப்படியே கடந்து நம்ம இஸ்ரேல் ஈரான் அமெரிக்கா முக்கோண காதல் கதையில் அடுத்த டெவலப்மெண்ட் ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு அப்படியே சீனாவில் பார்த்தோம் அப்படின்னா, ஹுபே மாகாணத்தை கிட்டத்தட்ட பாதி மூழ்கடிச்சிருச்சு, பெரிய அளவுக்கான ஃப்ளட்டு. துருக்கியிலையும் பெரிய பாதிப்புகள். அப்படியே நம்ம வந்தோம் அப்படின்னா தாய்லாந்தில் அமெரிக்காவுடைய ப்ரெசன்ஸ் இருக்கிறனால இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருப்பதாகவும் அங்கே தென்படுகிறது. அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், நிறைய விஷயங்களை நம்ம அலசி ஆராய போகிறோம். எதையும் தாங்க முடிய இதயம் முடியவர்கள் வாங்க. இன்றைய பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு சில நிகழ்வுகளை ஸ்கிப் பண்ணி பார்க்கலாம்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப்லாம் பண்ண மாட்டீங்க, ரிவர்ஸ் பண்ணி தான் பார்ப்பீங்க. என்ன சொன்னார் அப்படின்னு மறுபடியும் நீங்கள் ரிவர்ஸ் அடித்து பார்க்குறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குன்ற நம்பிக்கையில் நான் உள்ளே போகிறேன். வாங்க நம்ம நேராக சம்பவ இடத்துக்கு போகலாம். நம்ம ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். அசர்பைசான் ரஷ்யாவுக்கு என்னங்க பிரச்சனை அப்படின்னா, ஒரு 4 நாளுக்கு முன்புங்க, அதாவது அசிரி மைனாரிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, அசிரி மைனாரிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த பத்திரிகைகள்லாம் ஜிகாதிஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க, அதை கொண்டு உங்ககிட்ட ஆர்கேலாம் சொல்லியிருந்தேன். இந்த அசிரி மைனாரிட்டிஸ் பீப்புள் அங்கே ரஷ்யாவில் கொஞ்சம் இருக்காங்க. இவங்களை என்ன பண்ணுறாங்க, அப்படி இப்படின்னு கொஞ்சம் எசக்கு புஸ்கா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு விசாரணைக்காக சிறைக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. எஃப்எஸ்பின்னு சொல்லுவாங்கங்க. அந்த எஃப்எஸ்பி விசாரணைக்காக கூட்டிகிட்டு போனவங்க பெரிய அளவுக்கு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க, இரும்பு ராடால் அடிச்சிருக்காங்க, அப்புறம் மிளகா பொடியெல்லாம் கரைச்சி வாயில் ஊற்றுனாங்கன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதையும் குறிப்பாக ஃபைனலாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா கரண்ட்டெல்லாம் கொடுத்துருக்காங்கன்றாங்க. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, 2 நாளில் கஸ்டடியல் டெத் ஆகிட்டாங்க. சரி, கஸ்டடியல் டெத் ஆனதுக்கு நீங்கள் ப்ராப்பராக அசர்பைசான்கிட்ட அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் நீங்கள் என்னென்னு கூட எங்களை கண்டுக்கவே இல்லை. குறிப்பாக அவங்க மைனாரிட்டிஸ்ன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக நீங்கள் இந்த மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. பதிலுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க, ரஷ்யானுடைய 2 செய்தியாளர்கள், ஆர்டினுடைய பத்திரிகையாளர்களை நேற்று கைது பண்ணாங்க. உடனே ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, இன்று ஒரு வீடியோ பதிவு ஆர்கே சேனலில் கூட வெளியிட்டிருந்தேன். கூட்டம் கூட்டமாக அப்படி போகிறாங்க பாருங்கள், பெருசாக வரிசையாக அந்த குறிப்பிட்ட மக்களை எல்லாம் கைது பண்ணி, இன்னும் அவங்க இல்லாமல் மற்ற அசர்பைசான் மக்களையும் கைது பண்ணி அப்படியே கொண்டு போகிறாங்க, விசாரணை நடத்துகிறேன்ட்டு.
அடுத்து ஒரு 2 மணி நேரம் கூட இல்லை, உடனே அசர்பைசான் என்ன பண்ணுறாங்க, அதே மாதிரி ரஷ்யானுடைய மக்களை கைது பண்ணி ஒவ்வொருத்தராக நாங்கள் விசாரணை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி ட்ரெயின் ஓட்ட வைக்கிறாங்க. அப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அந்த இடத்துல முற்றல் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்றது நம்மளால் உணர முடியுது. இன்னும் இந்த முற்றல் வந்து இன்னும் அதிகமாக இருக்கான எப்படி வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, நம்ம ரஸ்கா குஸ்கா போய் உள்ளே நுழைஞ்சிட்டார். ஃபோன் பண்ணி ஆலியா அவர்களுக்கு ஃபோனை பண்ணிட்டாரு. முடிஞ்சால் நேரில் போய் பார்க்குறேன்ட்டார். தலைவரே, நீங்கள் எங்களோடு வந்து இணைந்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன உதவி வேணும்? ஏற்கனவே நான் ரஷ்யாவை திணறடிச்சிட்டு இருக்கேன், நீங்களும் எங்கள் பக்கம் மட்டும் சேர்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வச்சு செஞ்சு விட்டுறலாம். அதனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? புடின் அவர்லாம் ஒரு டம்மி பீஸு, வாங்க நம்ம பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் அவரை உசுப்பேத்தி ஒரு வழியாக நம்மளுக்கு ஆளை சேர்த்திடலாமான்ற மாதிரிலாம் அங்கே பேசியிருக்கிறாரு. அதை தனது எக்ஸ்கலத்துலேயும் ரஸ்கா குஸ்கான்னு சொல்லிட்டு வீடியோவாக போட்டு வெளியிட்டிருக்கிறார். ஸோ நான் இத்தனை நாள் கூட அசர்பைசான் விவகாரத்தில் கொஞ்சம் வெளியே வரும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக உள்ளே இட்டு வந்து கோத்து விடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒதுங்கி நிற்கிற நாடுகளையே நேக்கா கோத்து விடுற நாடு உக்ரைன். இப்போ யூகே இந்த மும்மூர்த்திகள்லாம் வந்து ஒதுங்கி நிற்கணும்னு நினைப்பாங்க, ஜெர்மனியோட ஃப்ரைட் ரைஸ் எல்லாம். ஆனால் இவங்களையே உள்ளே வந்து கோத்து விடுறதுல நேக்கா ரொம்ப திறமைப்பட வேலை செய்கிறவர். இதெல்லாம் எவ்வளோ அழகான ஒரு லட்டு மாதிரி அவருக்கு திருப்பதி லட்டே கிடச்சிருக்கு. யாருக்கு? ஜெலன்ஸ்கிக்கு. அதனால் என்ன நடக்க போதோ தெரியல. அதனால தான் இந்த சம்பவத்தை நான் முதல்ல சொல்லிடுறேன். நான் ஆக்சுவலாக நான் இது எந்த ஆங்கிளில் பார்க்குறேன் அப்படின்னா, சமீபத்தில் ரஷ்யா வந்து கொஞ்சம் இந்த இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தில் இஸ்ரேலை கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் ஆயுதங்கள் கொடுக்கல, செய்யலை. ஆனால் இஸ்ரேலை கடுமையாக விமர்சனம் பண்ணுறது, அப்புறம் ஐநாவில் பெரிய அளவுக்கு நோஸ் கட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது சரி அசர்பைசானை விட்டு கொஞ்சம் லைட்டாக அப்படி முயற்சி பண்ணுறாங்களோ அப்படின்ற இன்னொரு ஆங்கிளில் நான் பார்க்குறேன் நான். ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் நல்லா தான் இருந்தாங்க, அமைதியாக தான் இருந்தாங்க. நார்மலாகவே அசர்பைசான் வந்து மொசானுடைய தலைமையகம் கொஞ்சம் இஸ்ரேலுக்கு சாதகமாக இருப்பாங்க. சமீபத்தில் ஈரான் கூட அசர்பைசானுக்கு சம்மன்லாம் அனுப்பியிருக்காங்கன்றது கூடுதல் தகவல். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது எல்லாம் இனி ஜெலன்ஸ்கி கையில் தான் இருக்குது. இருந்தாலுமே அந்த ஈரான் உக்ரைனுக்கான வார்த்தை மோதல்களும் அதிகமாக தான் இருக்குன்னு சொல்ல முடியும். குறிப்பாக உக்ரைனுக்குள்ளார ஈரானுக்கு ஆதரவான போராட்டம் நடக்கும்போது உக்ரைன் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதெல்லாம் ஈரான் ஃபண்டிங் கொடுத்து இங்கே போராட்டம் பண்ணி 1 மில்லியனுக்கு மேலே டேமேஜ் ஏற்படுத்தியிருக்காங்க, இதுக்கு ஈரான் தான் காரணம்னு இன்றைக்கி ஈரான் வந்து கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நம்ம பாஷையில் சொல்லணும் அப்படின்னா கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க இஸ்ரேலுக்கு. இது அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலையும் வருது பாருங்கள், உக்ரைன். ஏன்னா இன்றைக்கி நிறைய நாடுகள் தடுமாறிட்டு இருக்கு. நிறைய நாடுகள் வந்து அடுக்க வேண்டிய பிரச்சனை இருக்கிறனால அந்த மூளை வந்து என்ன செய்யுதுன்னா, இது ஃபஸ்ட்டாக இது செகண்டாக அப்படின்னு கொஞ்சம் குழப்பி விட்டுருது. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெடுநாளும் நம்மளோட பயணம் பண்ணுறவங்களுக்கு இந்த சமாச்சாரம் தெரியும் நினைக்கிறேன் நான். நம்ம நெடுந்தூரம் பயணம் பண்ண வேண்டியதுனால இந்த ஒரு விஷயம். ஸோ எனியோ நான் ஒரு சில அளவுக்கு விளக்கி கிளியர் பண்ணிடுவேன் நினைக்கிறேன் நான். அதை விட மிக முக்கியமான தகவல், நேற்று இரவு என்ன ஆச்சுன்னா, தெஹ்ரானில் IRGCயோட ஒரு முக்கியமான கூட்டங்க. அந்த கூட்டத்தோட வெளியில் பயங்கரமான ஒரு லவுட் எக்ஸ்ப்ளோசிவ், ஒரு வெடி விபத்து.
உடனே ஆம்புலன்ஸ்லாம் வருது, அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லுது. பட் எத்தனை பேர் இறந்தாங்கன்ற செய்தி குறிப்பு வெளியில்லை. ஆனால் அந்த சம்பவம் வீடியோ பதிவாக வெளியே வந்திருக்கு. இது வந்து ஈரான் தரப்பில் மறுக்கவும் இல்லை, செய்தியாகவும் வெளியில்லை. ஏன் ஈரான் தரப்பில் மறுக்க செய்தியாக வெளியில்லை அப்படின்னா, என்னதான் அவங்க மொசாத்தை வந்து முடிக்க முடிக்க கைது பண்ணாலும் இந்த மாதிரியான சம்பவம் நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு 3 நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன், அது நடந்துகிட்டே தாங்க இருக்குது. ஈரானால் கட்டுப்படுத்த முடியல, கண்ட்ரோலுக்கு கொண்டு வரவே முடியல. அதுவும் ஈரானுக்கு என்ன பெரிய ஒரு பப்பிஷயம் அப்படின்னா, ஐஆர்ஜிசியோட ஹெட் குவார்ட்டரில் மறுபடியும் முக்கியமான தலைவர்களோட கூட்டத்தில் வெளியில் வெடிச்சிருக்கு. ஜஸ்ட் மிஸ்ஸுன்றாங்க. சப்போஸ் ஏதாவது உள்ளே போயிட்டு வெடிச்சிருந்தா மறுபடியும் ஒரு பெரிய கூட்டமே வந்து இதாக இருக்குன்ற மாதிரியான ஒரு பெரிய அசம்பாவிதம். ஆனால் இது வெளியில் சொன்னால் மக்களுக்கான அந்த நம்பகத்தன்மை இழந்துருவாங்கன்றதுனால ஈரான் வெளியிடவில்லை. இந்த தகவல் நடந்தது உண்மை. இது வந்து அந்த செய்தி சொன்னாங்க, இந்த செய்தியெல்லாம் சொன்னாங்கனால இது மறுவைத்த நபர்கள் அங்கிருந்து உறுதியான சொன்ன செய்திகள் வீடியோ பதிவிலும் கிடைத்திருக்கிறது. சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2 என்ன அப்படின்னா, இஸ்ரேல் ஈரானுக்கான அடுத்த கட்ட யுத்தத்தை வந்து அங்கே இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் வந்து முழுமையாக நம்புகிறாங்க. ஏன்னா இன்றைக்கி பாருங்கள், திடீர்னு அப்ராக்சிமேட்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு $100 மில்லியன் மேலே இன்வெஸ்டர் வந்து நிறைய வெளியேறாங்க அப்படின்ற ஒரு தகவலுமே வந்து சொல்கிறாங்க. அது இல்லாமல் இந்த பாலி மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து என்ன ப்ரிடிக்ட் பண்ணுறாங்கன்னா, இல்லை இல்லை இஸ்ரேல் ஈரானுக்கான யுத்தம் வந்து மறுபடியும் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 30% தான் நம்பிக்கை தெரிவித்திருக்காங்க. ஆனால் நம்ம இந்த சம்பவத்தை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் இன்றைக்கி சொல்கிறாரு, அடுத்த வாரம் நானும் பிபியும் வந்து சந்திக்க போகிறோம், பேச்சுவார்த்தை நடத்த போகிறோம், இன்றைக்கி நான் அவர்கிட்ட பேச போகிறேன்ற மாதிரி சொன்னாங்க. இது சம்பவம் நம்பர் 1ன்னு எடுத்துக்கலாம். மேபி இது ஒரு வாரம் தள்ளி போடுறாங்கன்றதுக்கான ஒரு அறிவிப்பாக எடுத்துக்கலாம். இரண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா, நெதன்யாகு அவர்கள் வந்து இன்றைக்கி உறுதிப்படுத்துகிறாரு, நெக்ஸ்ட் வீக் கூடிய விரைவில் நான் வாஷிங்டன் போகிறேன். என்ன மாதிரியான விவகாரத்தை பற்றி பேசுகிறதுக்குன்னா, சிரியாவை பற்றின விவகாரம், லெபனான் பற்றின விவகாரம், காசாவை பற்றின விவகாரம், ப்ளஸ் வந்து ஆப்ரேஷன் ரைசிங் லயன் மறுபடியும் அதை கண்டினியூ பண்ணுவதற்கா இல்லை என்ன பண்ணலான்றதுக்கான விவகாரத்தை பற்றி மிக முக்கியமான டீட்டெயில் நாங்கள் பேச போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு இன்னும் அடுத்தடுத்த குழு சொல்லணும் அப்படின்னா, இன்றைக்கி அமெரிக்கானுடைய MQ-4C Triton வந்து தொடர்ந்து அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஆர்ம்ஸ் பகுதியில் உளவு வேலை பார்த்துட்டே இருக்காங்க. அதனால தான் ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஆர்ம்ஸ் பகுதியில் அவங்க ஈரானுடைய சப்மரைன் வந்து ரோந்து பணியில் ஃபுல்லாக எனி டைம் வந்து அந்த இடத்துல வந்து முழுமையாக நிறுத்தி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும். இன்று அமெரிக்கா வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு ஒரு 510 மில்லியனுக்கு மேலே அளவுக்கான ஆர்ம்ஸ் டீல் சப்ளையை அவசரமாக கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட அதில் 7000 அளவுக்கு ஜாயின்ட் டைரக்டர், அதாவது JDAM சொல்லுவாங்க, கைடட், அதோடு சேர்த்து இன்னும் அடுத்தடுத்த ஆயுதங்களை அவசர அவசரமாக இருக்கிறாங்க. இதை நம்ம எப்படி கம்பேர் பண்ணலான்னா, காசா வாருக்கு அப்புறம் இது பெரிய அளவுக்கு 17.9 பில்லியன் அளவுக்கான ஆயுத ஒப்புதல். கிட்டத்தட்ட இஸ்ரேலுக்கு அதிகமான ஆயுதங்களை கொடுக்குறாங்க. 2016லேருந்து அப்ராக்சிமேட்டாக பார்த்தோம் அப்படின்னா வருஷத்துக்கு 3.8 பில்லியனுக்கு மேலே ஒதுக்குறாங்க. இந்த உதவி 2028 வரைக்குமே முழுமையாக இஸ்ரேலினுடைய ஆப்ரேஷன் கம்ப்ளீட்டாக சக்ஸஸ் பண்ணுற வரைக்கும் இந்த ஆயுதங்கள் கொடுக்கப்படும்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்க ரொம்ப நாள் பிளான் பண்ணி வச்சுருக்காங்க, பெரிய திட்டத்துலையும் இருக்காங்க.
இந்த ஆயுதம் அடுத்து வருஷத்துக்கு 3.8 பில்லியன் அளவுக்கு தொடர்ந்து ஆயுதங்கள் சலிக்க சலிக்க கொடுக்கப்படும். தேவைப்படும் பட்சத்தில் அப்போர்கால அடிப்படையில் இன்னும் அதிகமாக ஒதுக்கப்படும் என்று அதிகாரம் வந்திருக்கிறது. குறிப்பாக ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் தான் இஸ்ரேல் ரொம்ப பூஸ்டாக இருக்காங்க. பைடன் வந்த அப்புறம் கூட இல்லை, ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் அதிகமான ஆயுத உதவிகளை நம்மளால் சொல்ல முடியும். இன்னும் ஒரு சில தகவல்கள் உறுதிப்பட என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் போகிறதுக்குள்ளாரையே ஆயுதங்கள் என்ன பெரிய அளவுக்கு வந்து இறங்கி இருக்கிறது, கண்டிப்பாக எமினி ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்துகிறாங்கன்ற தகவலை உறுதியாக சொல்கிறாங்க. நேற்று இரவே தாக்கல் நடத்துறதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு சில காரணங்களால், அதாவது இந்த IRGCனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு வெளியே வெடி விபத்து நிகழ்ந்தது இல்லையா, நாளைக்கு ஏதாவது ஈரான் திடீர்னு டென்ஷன் ஆகி வந்துட்டால் என்ன ஆகிறது, வான் பரப்பில் ஏதாவது பறக்குமான அடிப்படையில் கூட நிறுத்தி வச்சுட்டாங்கன்னா அரசல் புரசலாக சொன்னாங்க. பட் ஆனால் இது எந்த தகவல் உறுதி என்ன சொல்லலாம்னா, கண்டிப்பாக ஃபஸ்ட்டு வந்து எமினி ஹவுதிகள் மீது கை வைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய நிறைய நெருங்கி கொண்டிருக்கிறது அப்படின்றத நான் கூடுதல் தகவலாக மறுபடியும் இந்த வீடியோ பதிவில் சொல்கிறேன். நான் G7 நாடுகள்லாம் வந்து ஈரானுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்குறாங்க, ஈரான் பேச்சுவார்த்தைக்கு வாங்க. நேற்று மும்மூர்த்திகள் மட்டும் சொன்னாங்க. யார்? கிர் ஸ்டார்மர் அவர்கள் யூகேனுடைய பிரைம் மினிஸ்டர், அப்புறம் ஜெர்மனுடைய சான்சலர் சிக்கன் ஃப்ரைட் ரைஸு, அப்புறம் யார்? பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள். இவங்க தான் இந்த மும்மூர்த்திகள் தான் நேற்று கண்டனங்கள் தெரிவித்தாங்க. பட் இன்றைக்கி G7 நாடுகளே ஒன்றா சேர்ந்து ஈரான்கிட்ட சீக்கிரமாக IAA உள்ளே அனுப்புங்க, எல்லாத்தையும் நீங்கள் கொண்டு வாங்க, பேச்சுவார்த்தைக்கு வந்து உக்காருங்கன்னாங்க. அதுக்கு தான் அராச்சி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, G7 நாடுகளே நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வர தயாராக இருக்கோம், ஆனால் உங்களால் உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? பேச்சுவார்த்தை தொடங்கணும் அப்படின்னா பேச்சுவார்த்தை முடிகிற வரைக்கும் அமெரிக்காவோ இஸ்ரேலு எங்கள் மீது தாக்கல் நடத்த மாட்டாங்கன்னு உங்களால் உத்தரவாதம் கொடுக்கும் பட்சத்தில் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு உட்கார தயாராக இருக்கிறோன்றாங்க. அப்போ கொஞ்சம் வந்துட்டாங்க. முன்பு இருந்த அந்த பிடிவாதம் வந்து ஈரான்கிட்ட கொஞ்சம் வந்திருக்காங்க. ஏன்னா இப்போ அமெரிக்கா வந்து நான் தாக்கல் நடத்த மாட்டேன் வாங்கன்னு சொல்லுவாங்களான்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க. கண்டிப்பாக நான் எந்த தாக்கல் நடத்த மாட்டேன், எந்த பத்திரத்தில் எழுதி கொடுக்கணும், எந்த எம்டி பத்திரத்தில் எழுதி கொடுக்கணும், வாங்க கண்ணா வாங்க நான் எழுதி கொடுக்குறேன், நீங்கள் ஒன்றும் இல்லை பேச்சுவார்த்தைக்கு வாங்க, IAEA allow பண்ணால் போதும்ன்ற மாதிரி சொன்னாங்க. சப்போஸ் இது நெருங்கினா கூட அந்த தாக்குதலுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைய இருக்க வாய்ப்புகள் இருக்குது. நேற்று சொன்ன அராச்சாவோட ஸ்டேட்மெண்ட்டும் இன்றைக்கி சொன்ன ஸ்டேட்மெண்ட்டும் நிறைய மாறுதல்கள் வந்து தெரியுது. பட் அது கண்டினியூ ஆகுமா, அது தொடருமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அடுத்தடுத்த IRGC தலைவர்கள், அப்புறம் காமேனி அவர்கள் கூட அடுத்த கட்ட தலைவர்கள்லாம் ரொம்ப டென்ஷனாக தான் இருக்கிறாங்க இல்லையா, அதனால் அதை எப்படி ஏற்றுக்குவாங்கன்னு தெரியல. லெபனான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபைனலாக ஹிஸ்புல்லா ஆயுதம் இல்லாமல் கம்ப்ளீட்டாக சரண்டர் ஆனாங்கன்னா ஆல்மோஸ்ட் நாங்கள் அமைதி ஒப்பந்தத்துக்கு கிட்டத்தட்ட நெருங்கின மாதிரி தான் அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோன்ற மாதிரி அமெரிக்கா ரொம்ப மும்முரமாக இறங்கிட்டு இருக்காங்க லெபனான் விவகாரத்துலேயும். அதே மாதிரி சிரியா மீதும் பெரிய அளவுக்கான பொருளாதார தடைகளை இன்று நீக்கியிருக்காங்க அமெரிக்கா தரப்புலேருந்து. பெரிய ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. ஏன்னா அமைதி கட்ட பேச்சுவார்த்தையில் கோலனைட்ஸும் சரி அதுக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதி ஆல்மோஸ்ட் அவங்க இஸ்ரேல் கொடுக்குறன்னு ஒத்துக்கிட்டதுனால அவங்க அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, பெரிய அளவுக்கு நீக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நான் நேற்று சொன்ன மாதிரி ஒரே ஒரு விஷயந்தான். இஸ்ரேல் குறிப்பாக ஹமாஸ்னுடைய தாக்குதலுக்கு அப்புறம் நிறைய விஷயங்களை தனக்கு சாதகமாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் முக்கிய பகுதி இணைக்கிறதா இருக்கட்டும், லெபனானுடைய முக்கிய பகுதி தனக்கு சாதகமாக பயன்படுத்தி ஹெஸ்போலா வெளியேற்றுறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அவங்க பெண்டிங் இருக்கிற இரண்டு விஷயம், ஒன்று இந்த பக்கம் எமினி யகூதிகளும், இன்னொன்று ஈரானும். மீதி எல்லாமே அவங்க முடிச்சு வச்சுட்டாங்க. அதனால் அந்த பேச்சுவார்த்தை கொண்டு போகிறாங்களான்னு தெரியல. அது ஈரான் தான் இவங்க கனவுல ஒட்டுமொத்த எய்மையும் முடிச்சு வச்சுட்டாங்க, ஈரானுடைய ஆயுதங்கள் அப்படின்னு சொல்ல முடியும். சரி, இப்போ நம்ம அங்கேருந்து நேராக ஒரு கடுமையான வெள்ள பாதிப்பு பகுதிக்கு போக போகிறோம். நீங்கள் வீடியோ பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். இது வந்து சீனாவில் ஹுபை மாகாணம். நேற்று பார்த்தோம்னா குவாண்டாங் இன்னும் ஒரு சில மாகாணங்களில் பெரிய பாதிப்பில் ஏற்பட்டது ஒரு கடந்த ஒரு வாரமாக. பட் நேற்று என்னாச்சுன்னா 354 மில்லிமீட்டர் மழை 12 மணி நேரத்தில் சீனாவில் கொட்டி தீர்த்துருச்சு. 12,000க்கும் மேற்பட்ட ரெசிடென்ட்ஸ் வந்து எவகேட் பண்ணியிருக்காங்க. நிறைய ரெசிடென்ட்ஸ் வந்து எவகேட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை சீனாவில் போட்டு அதை என்ன சொல்லுவாங்க, போட்டு பயங்கரமான ஒரு மழைப்பொழிவு. அப்படியே சீனாவிலிருந்து கொஞ்சம் தள்ளி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து மேலே போனோம்னா துருக்கிக்கிட்ட போய் சேர்ந்துட்டோம் அப்படின்னா துருக்கியில் பயங்கரமான ஒரு காட்டு தீங்க. நான் உங்ககிட்ட நேற்றே சொல்லியிருந்தேன். பட் அதுக்கான வீடியோ பதிவுன்னு கிடைத்திருக்கு. இந்த மழை வெள்ள பாதிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் துருக்கியுடைய காட்டுத்தீ பாருங்கள். பிரான்ஸ், ஐரோப்பா முழுவதும் காட்டுத்தீ பரவ ஆரம்பித்திருக்கிறது. பெரும் கவலைகளை வந்து தொற்றி கொண்டிருக்கிறது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இந்த வீடியோ பதிவுலாம் பார்த்துட்டுருங்க. உங்களுக்கு தாய்லாந்து விஷயத்தையும் இந்தியா வந்து கிட்டத்தட்ட அமெரிக்கா சுற்று போகிறதுக்கு இந்தியாவை மட்டும் இல்லை, சீனாவுக்கு எதிரான திட்டங்கள்லையும் பெரிய அளவுக்கு இறங்கியிருக்கிறாங்க. ஏன்னா தாய்லாந்துடைய பிரைம் மினிஸ்டர் ஷினவாட்ரா அவர்கள் என்ன பண்ணுறாங்க, கம்போடியானுடைய பிரதமர்கிட்ட பேசின, பிரசிடெண்ட்டுக்கிட்ட பேசின அந்த உரையாடலை வந்து ரொம்ப கேர்லெஸ்னஸ்ஸாக எடுத்து பொது வெளியில் வெளியிட்டுட்டாங்க. இது வந்து சட்டத்திட்டங்களுக்கு வந்து புறம்பானதுன்னு சொல்லிட்டு அங்கே தாய்லாந்தில் இருக்கக்கூடிய கோர்ட் என்ன பண்ணுறாங்க, ஹைகோர்ட் வந்து பதவி நீக்கம் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி பொறுப்பற்ற செயல்கள் வந்து நீங்கள் ஈடுபட்டிருக்க கூடாது அப்படின்றாங்க. ஸோ திடீர்னு இந்த மாதிரி விவகாரத்துக்கெல்லாம், அதாவது இந்த மாதிரி ரேடியோ டேப்பர் லீக் ஆனதுக்கெல்லாம் திடீர்னு சஸ்பெண்ட் பண்ணலாமா, நீங்கள் பதவியை விட்டு விலகுங்கன்னு சொல்லாமா, நாங்கள் அதை விட மோசமான விளைவுகள்லாம் நடக்குது அப்படின்னா ஒவ்வொரு நாட்டோட அதிபர்களும் பிரதமர்களும் எத்தனை தடவை ராஜினாமா பண்ணணும் திடீர்னு ஏன் அப்படின்னா அதுக்கு பின்புலமான ஒரு அரசியல் இருக்குன்றாங்க. அமெரிக்கா உள்ளே நுழைஞ்சு குறிப்பாக இந்த சினவேற்றா இருக்காங்கல்ல, இவங்க வந்து சீனாவோட ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க, அது இல்லாமல் இந்தியாவோட நெருக்கமாக இருக்காங்க, அதை விட சீனா கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருக்காங்கன்றத நம்மளால் பார்க்க முடியுது. அதனால் இது ரெண்டுமே இல்லாத ஒரு ப்ரெசன்ஸை உருவாக்கணுன்றதுக்காக அங்கே ஜட்ஜஸுக்கே பணம் கொடுத்து தனது கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்படி நான் பொத்தாம் பொதுவாக சொன்னோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாக இருக்கும், நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம் கூட நினைப்பீங்க வீடியோ பதிவை. அதனால் உங்களுக்கு ஒரு வரைபடத்தை காட்டுற பாருங்க. அந்த வரைபடத்தில் பங்களாதேஷ் ஆல்ரெடி அமெரிக்காவுடைய ப்ரெசன்ஸ் பெரிய அளவுக்கு அந்த இடத்துல இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுதுங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் வந்தோன்னா மியான்மரில் அந்த அரகான் ஆர்மி பக்கத்தெல்லாம் பெரிய அளவுக்கு ஒரு ட்ரைனிங்கே கொடுத்துட்ருக்காங்க. நான் உங்களுக்கு ஆர்கே சேனலில் கூட சொல்லியிருந்தேன். பாகிஸ்தானுடைய 3 இராணுவ ஜெனரல்கள் நேற்று அந்த பக்கம் வந்து பெரிய மீட்டிங் போட்டு அங்கே ஆயுதங்களை கொண்டு வரதுக்கு பெரிய திட்டத்தில் இருக்காங்க. அந்த குறிப்பாக அமெரிக்கா பயிற்சி கொடுக்குற இடத்துல மியான்மருக்கு பக்கத்தில் கீழே அந்த கடலோரம் பக்கத்தில். இப்போ மீதி பெண்டிங் இருக்கிறது தாய்லாந்து தான். ஏன்னா பே ஆஃப் பெங்கால் என்னன்னா பெட்ரோலியம் அண்ட் நேச்சுரல் கேஸும், அப்புறம் வந்து ஹைட்ரோ கார்பன், மினரல் ஓரு, அது இல்லாமல் நம்ம இந்தியாவுக்கு மிக முக்கியமான பாதை, ப்ளஸ் சீனாவுக்கும் ரொம்ப முக்கியமான பாதை இல்லையா. இந்த மூணையும் வந்து பங்களாதேஷ், மியான்மார், மீதி பெண்டிங் இருக்கிறது தாய்லாந்து. இது மூணையும் கொண்டு வந்துட்டாங்கன்னா அவங்க பே ஆஃப் பெங்காலை தனது கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க அமெரிக்கா. மற்றொரு வரைபடத்துலேயும் நம்மளால் என்ன பார்க்க முடியுது அப்படின்னா, அப்படி அவங்க கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னாங்கன்னா பங்களாதேஷுக்கு கீழே போர்ட் ஏதாவது அமைக்கலாமா இல்லை வேறு ஏதாவது அமைக்கலாமான்னு பார்ப்பாங்க. அப்புறம் ஃபுல்லாக அந்தந்த பகுதிகளை கொண்டு வந்துட்டாங்கன்னா இப்போ சீனாவால் என்னன்னா மேலே அவங்களால மியான்மார்ல இருந்தும் எதுவும் கொண்டு போக முடியாத பண்ணிடுவாங்க. அடுத்தடுத்து நெருக்கடிகளை கொடுப்பாங்க. அதாவது தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டு இது முழுமையாக செயல்படுத்துவாங்க. அப்போ இரண்டு நாடுகள் ஆல்மோஸ்ட் சக்ஸஸ் பண்ணி வச்சுருக்காங்க, பங்களாதேஷ், இந்த பக்கம் மியான்மார். அதனால தான் பங்களாதேஷுடைய கேர்டேக்கர் முகமது யூனுஸ் அரசாங்கத்தை இதோ அதோன்னு சொல்லிட்டு இந்தியா தரப்பில் சொல்லியிருந்தா கூட இன்னும் அசக்க முடியாத நம்பிக்கையாக உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்னா அது அமெரிக்கா கொடுக்குற நம்பிக்கையின் அடிப்படையில் தான். அதை வைத்தே நம்ம பார்க்க முடியுது. இப்போ தாய்லாந்துக்கும் ஒரு செக் வைத்திருக்காங்க, ஏதோ என் அடிப்படையில் உள்ள நுழைஞ்சு அதை கெடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இதை இந்தியா வாட்ச் பண்ண வேண்டிய ஒரு தருணம். இந்தியா மட்டும் இல்லை, சீனாவும் சொல்கிறேன் நான். இரண்டு பேர்த்துக்கும் சொம்பு கொடுத்துட்டு அவங்க உள்ளே ஓடி வந்துட்டாங்கன்னாங்கன்னா இது வந்து இப்போ நடக்கிற நிகழ்வு இல்லைங்க. உடனே நீங்கள் இன்றும் நாளையும் நினச்சிடாதீங்க. இன்னைக்கு வருகின்ற ஃப்யூச்சரில் இந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் அந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இடமாக கருதப்படுகிறது. அதை இந்தியா இழந்து விடக்கூடாது. அதை நோக்கி நம்ம காய் நகர்த்த வேண்டிய ஒரு சூழ்நிலையாகவும் இருக்கும் என்பதை ஒரு அடிஷனல் தகவலாக சொல்கிறேன். இந்த வீடியோட நிறைவு பகுதியில் ட்ரம்ப் அவர்கள்கிட்ட போயிடலாம். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் வந்து எலான் மஸ்க்கை நான் கிட்டத்தட்ட நாடு கடத்த போகிறன்ற அளவுக்குலாம் டென்ஷன் ஆகிட்டார். ஏன்னா பிக் பியூட்டிஃபுல் பில்லை கொண்டு வரதுனால எலான் மஸ்க் வந்து ரொம்ப டெம்டிங், நம்ம ரொம்ப டென்ஷன் பண்ணுறாங்கன்ற மாதிரிலாம் வார்த்தை மோதல் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. என்ன நீங்கள் நாடு கடத்திடுவீங்களான்ற மாதிரியும், உன்னை ஜெயிக்க வச்சதே நான் தான்ற மாதிரியும் ரொம்ப தெரு சண்டை மாதிரி ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஒரு உலகத்தின் நாட்டாமை, ஒரு உச்சபட்ச தலைவர் இந்த அளவுக்கு வார்த்தை மோதல் அடிச்சுக்கிறது இது முதல் முறையாக நம்ம பார்க்க முடியுது. இதுக்கு முன்னாலாம் இந்த மாதிரிலாம் இல்லை, தர்ற லோக்கலுக்கெல்லாம் இல்லை. இந்த தடவை தர்ற லோக்கலுக்கு இறங்கி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க பயங்கரமாக. இந்த பிக் பில்லியன் பில்லுனா என்னன்றதை நான் பார்த்துட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன் ஓரளவுக்கு. என்ன அப்படின்னா அடிஷ்னலாக 4 ட்ரில்லியன் கடன் வாங்குறாங்க. எவ்வளோ? 4 ட்ரில்லியன். ஏற்கனவே கடன் அதிகமாக இருக்குன்றாங்க. 11 மில்லியன் மக்கள், 1 மில்லியன் அப்படின்னா 10 லட்சம் ஒன்று எடுத்துக்கோங்க. அப்போ 1 கோடியே 10 லட்சம் மக்களுக்கு வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ்லேருந்து வெளியேற்றுறாங்க. ஏன்னா அவங்க பணக்காரராக இருக்கிறாங்க, அவங்க தேவையில்லாமல் அரசாங்கத்தினுடைய செலவில் இலவச சிகிச்சை பெறுறாங்கன்னு வெளியேற்றுறாங்க.
3 மில்லியன் மக்கள் வந்து அதாவது உணவு பற்றாக்குறை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்காங்கல்ல, அதில் வந்து வெளியேற்றுறாங்க. அவங்களாம் நல்லா தான் சம்பாதிக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு நம்ம ஏன் இன்னும் நிதி கொடுக்கணுன்ற அடிப்படையில் எலக்ட்ரிசிட்டி வந்து 30% இனி அதிகமாகும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிள், வருஷத்துக்கு $45,000 மேலே சம்பாதிக்கிறவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் வரி விதிக்கிற மாதிரி கொண்டு வராரு. இந்த $12,500 கீழே இருக்கிறவங்க மட்டும் தான் கொஞ்சம் 50% ஃப்ரீ கொடுக்குறன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் வருஷத்துக்கு ஏழை மக்களுக்கு டாலர் வந்து $1,600 கொடுத்துட்டு அதுலேயும் செக்ரிகேட் பண்ணுறாராம், பாதிக்கு மேலே கொடுத்துட்டு பாதியை வந்து க்ளோஸ் பண்ணுறாராம். மைக்ரன்ஸை வெளியேற்றுறதுக்காக, குறிப்பாக அகதிகள் இல்லாத அமெரிக்காவை உருவாக்கணுன்றதுக்காக அதிகமான நிதியை ஒதுக்குறாங்க. ஆனால் அந்த அகதிகளை வந்து கேம்ப் மாதிரி ஒதுக்குறாங்கல்ல, அந்த வீடியோ பதிவு பாருங்கள். ஃப்ளோரிடா, இது பேர் வந்து அலிகேட்டர் அல்காட்ரஸ். அலிகேட்டர்னா முதலைகள். அந்த புகைப்படத்தை கூட உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேன். அது சுற்றியும் பார்க்குறீங்களா, முதலைகள் இருக்குது. இவங்கெல்லாம் மெயினாக அகதிகளை வந்து உள்ளே கொண்டு வந்து உட்கார வச்சிட்டாங்கன்னா வெளியேற முடியாத மாதிரி. இத்தனை நாளாக அகதிகள் ஃபுல்லாக வெளியே வந்து நிறைய ட்ரபிள் கொடுக்குறாங்கன்றனால அவங்களுக்கான ஃபண்டிங்கும் உள்ளே வந்து ஃப்ரீ ஃபண்டிங் கொடுக்குறாங்கன்ற மாதிரி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தான் இரண்டு பேர்த்துக்கும் கான்ட்ராவர்சியாக இருக்குது. இனி எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் வாங்குறவங்களுக்கு அரசாங்கத்தோட சப்சிடி இல்லை என்று தெளிவாக சொல்கிறாங்க. அது இல்லாமல் ட்ரம்ப் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்கிறாரு. இப்போ அவங்க ஸ்பேஸ் எக்ஸ் இருக்கு இல்லையா, ஸ்பேஸ் எக்ஸ் வந்து அரசாங்கத்தோட பாதி சப்சிடிக்கு மேலே இயங்கிட்டு இருக்கான், நான் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு போயிடுவேன் அப்படின்றாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, என்ன நீங்கள் கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ரஷ்யா கிட்ட தடை வச்சுருக்கீங்க, அங்கே போய் நீங்கள் அவங்க காலில் விழுவீங்களா அப்படி மாதிரி அதெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அந்த பிரச்சனை பெரிய அளவுக்கு பூதாகாரமாக வெடித்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஃபைனலாக இந்த சட்டம் ஒப்புதலாக்கப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சிகள் கூட வாக்களித்திருக்காங்க. ரிபப்ளிக்கன் மட்டும் வாக்களிக்கலை, அதாவது இண்டிபெண்ட் கேண்டிடேட்டும் சரி டெமோக்ராட்டிக் மக்களும் வந்து ட்ரம்ப்புக்கு ஆதரவாக வாக்களிச்சிருக்காங்க. பெரிய அளவுக்கு மாபெரும் வெற்றி அடைந்திருக்கிறாங்க. இனி மோதல், ட்ரம்ப்புக்கு எலான் மஸ்க் இருக்கக்கூடிய மோதல்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு உச்சமடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். கடைசியில் கொஞ்சம் சொதப்பிட்டேன்னு நினைக்கிறேன். எத்தனை பேர் கடைசி வரைக்கும் வந்தீங்கன்னு தெரியல. இல்லை ஓகே அப்படின்னா பாருங்கள், இல்லைன்னா உங்களுக்கு அடுத்த பதிவில் எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டேன். போது இதோடு நிறுத்திக்கிறேன் நான். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.